வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். கனமழை எச்சரிக்கை. திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் இன்று மழை கொட்டித்தீர்க்கும். வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை தகவல்கள். இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நாளை 17ஆம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி மற்றும் அரியலூர், விழுப்புரம் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், என்றாலும் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஏற்படும் திடீர் நீர் தேக்கத்தை தவிர்க்கும் வகையில் மக்களின் போக்குவரத்தின் போது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இதை குறித்து நாளை மழை தீவிரத்தை பொறுத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என்ற செய்தியை நாளை வெளியாக உள்ளது. இதைத் தொடர்ந்து சென்னை, திருவாரூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, அரியலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து வருகிறது. இதனால் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்ற செய்தியும் வெளியாக உள்ளது. இதைத் தொடர்ந்து நாளை மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.